இந்த லேட் மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்ட். ஏன்னா இந்த காலத்தில் பசங்க செட்டில் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறதே 30 வயசை கிராஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன?
இது வந்து நம்ம உலகம் வந்து சீக்கிரமாக அழியிறதுக்கு தன் இனத்தை அழிக்கிறதுக்காக ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறான். அதில் ஒரு பெரிய முயற்சி என்னன்னா இந்த லேட் மேரேஜ் சொல்லலாம். இன்றைக்கி ஒரு சமுதாயம் எப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருக்கிறோன்னா, நான் உயிரோடு இருக்கும்போது தாத்தா அப்பா இறந்து போய் அப்புறம் நான் இறந்து போனேன். இப்படிப்பட்ட காலம் கொஞ்ச காலத்தில் மாற போகுதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
இந்த விஷயம் இருக்குல்ல, இது அவ்வளோ சீக்கிரம் ஓப்பன் பண்ண மாட்டாங்க.
ஆமாம், கரெக்ட்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஏதோ பசங்களுக்கு எதனா அந்த பிரச்சனை வந்துருச்சுன்னா வெளியே சொல்ல அவ்வளோ தயங்குவாங்க, ஒரு மாதிரி காம்ப்ளெக்ஸ் போயிடுவாங்க.
எல்லாத்துக்கும் டைம் இருக்குல்ல, செக்ஸுக்கு மட்டும் டைமே இல்லையே. இவர் என்ன நினைக்கிறாருன்னா, ஏறி மாடு ஏறின மாதிரி ஏறி இறங்கிட்டு வர்றதுக்கு பேர் வந்து கண்டிப்பாக செக்ஸ் இல்லை. அப்புறம் ஆரோக்கியம் இல்லாத செக்ஸை கொடுக்கக்கூடிய ஆண்கள் இருக்கும் வரைக்கும் சந்ததிகளை உலகத்தில் பார்க்க முடியாது.
வணக்கம், MAAYAM STUDIOS களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு ஷேக் மீரான் அவர்கள் தான் வந்திருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாருக்கும் தெரியும், நாம் ஒரு ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ணிட்டு இருந்தோம், maa natural சொல்லிட்டு. அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ். அண்ட் இந்த ப்ராடக்ட்டோட ஃபவுண்டராக இருக்கிறதுலாம் சாதாரண விஷயம் இல்லைங்க. Because இது போல விஷயத்தை வெளியே பேசவே தயங்குவாங்க. ஆனால் இவங்க அதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க. பட் இந்த விஷயத்தை பண்ணாதவங்க லைஃப்பில் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே இவர்கிட்ட நம்ம 3 முறை இன்டர்வியூ எடுத்திருந்தோம், அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதனால் இந்த முறையும் சரி, இந்த ப்ராடக்ட்டை பற்றி மட்டும் இல்லாமல் இதை பற்றி கொஞ்சம் உங்கள் மைண்டில் இருக்க கொஸ்டின்ஸே கேட்போம். அட் the same time இதில் இருக்க நிறைய குறைகள் பல விஷயங்கள் கமெண்ட்ஸ்லாம் போட்டிருந்தீங்க, அதை பற்றியும் கேட்டு வந்து டேரெக்டாக கூப்பிட்டு வந்துட்டோம் ஷேக் மீரான் அவர்களை. பல விஷயங்கள் மைண்டில் இருக்க மக்களை எல்லாத்தையும் கேட்க போகிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் ஷேக் மீரான் சார்.
ஹாய்ஜி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன் சார். ஆக்சுவலாக நம்ம சேனலில் உங்களோட ப்ராடக்ட் கொலாபரேஷன் போயிட்டு இருக்க விஷயம் எல்லாரும் அறிஞ்சது தான்.
ஆமாம், எல்லாருக்குமே தெரியும்.
நான் உங்ககிட்ட ஓப்பனாக கேட்குறேன், ஏன்னா இது பொதுவாக வேறு எந்த சேனலில் கேட்பாங்கன்னு தெரியல.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா அந்த பிராண்டோட ஓனரே கூப்பிட்டு உட்கார வச்சு அவர்கிட்டயே நெகட்டிவான விஷயங்களை கேட்கறது.
கண்டிப்பாக கேளுங்க.
ஏன்னா கமெண்ட் செக்ஷனாக இருக்கட்டும், நமக்கான பர்சனல் இன்பாக்ஸ்க்காக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
ம்,
ப்ரோ அந்த ப்ராடக்ட் சரியில்லையா ப்ரோ, அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கோ, அது போலாம் சொல்கிறாங்க நெகட்டிவாக.
சரி சரி.
இதுக்கு உங்களோட பதில் பை?
இல்லை, நான் வந்து இன்னொரு கொஸ்டின் உங்கள்கிட்ட கேட்குறேன். அந்த மாதிரி மட்டும் தான் கமெண்ட் வருதா, இல்லை சாப்பிட்டவங்க நல்லா இருக்குன்னு சொன்னவங்களும் பண்ணியிருக்காங்களா?
பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக வருது.
அதாவது வந்து நம்ம ப்ராடக்ட்டை வந்து வாங்கி சாப்பிட்டவங்க கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம 4 வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கிறதும் ஆன்லைனில் தான். அதாவது ஃபேஸ்புக் அண்ட் யூடியூப் தான் பிளாட்ஃபார்ம். 100க்கு மேற்பட்ட யூடியூப் வீடியோஸ் போட்டிருக்கோம். அது போக ப்ரொமோஷன் வீடியோவும் சரி, இன்டர்வியூ வீடியோவும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100% வந்து ஆன்லைன் தான் விற்கிறதுனால 4 வருஷமாக நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனாலேயே வந்து சொல்லலாம் நாங்கள் வந்து ஒரு ட்ரஸ்டபுள் கம்பெனி அப்படி சொல்லி. ஒரு மளிகையில் வச்சு விற்றா ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமருக்கு ஒரு கனெக்ஷனே இருக்காது. நாங்கள் ஆன்லைனில் விற்கும் போது நாங்கள் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் காசு கொடுத்து போடுறோன்னு வச்சுக்கிட்டா கூட நெகட்டிவ் கமெண்ட்டை போட தடுக்க முடியாதுல்ல. நெகட்டிவ் கமெண்ட் வந்திருக்கணுமே இவ்வளோ இதுலேயும். ஒருத்தர் நெகட்டிவ் கமெண்ட் போடும்போது இன்னொருத்தர் கஸ்டமரே வந்து அவங்களுக்கு போடுறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வாங்கி சாப்பிட்டோம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் சும்மா சொல்லாதீங்கன்னு சொல்லி போடுறாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ப்ராடக்ட் வந்து இயற்கையான உணவுகளை வச்சு தயாரிக்கிறதுனால இந்த ப்ராடக்ட் வந்து நல்லதுங்கிறது நாங்கள் ஆதாரமாக சொல்லலாம். அந்த இது வரைக்கும் வந்து காம்ப்ரமைஸ் ஆகலை, டேஸ்ட்டுக்கோ ஃப்ளேவருக்கோ பிஸ்னஸ்க்காக கூட அது எதுலையும் கலக்கலை. என்ன நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்கோமோ அந்த இன்க்ரீடியன்ஸ் சரியான பதத்தில் சரியான பக்குவத்தில் அழகாக கொடுத்துருக்குறோம். 13 நாடுகளில் நாங்கள் வந்து கால் பதிச்சிருக்கோம். நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவங்களும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இது போக இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்ட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இருக்கிறாங்க. 3 மாநிலங்கள் இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக 27 மாவட்டங்களில் இருக்கிறோம். நாங்கள் Cash On Delivery கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு இவ்வளோ பெரிய எக்ஸ்பான்ஷன், இவ்வளோ பெரிய ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக வந்து ஒரு தப்பான பொருளை வச்சு உருவாக்க முடியாது ப்ரோ. கண்டிப்பாக
ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை கட்டமைச்சிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக ஒரு கணவனும் மனைவியும் சேர்ந்து 2020 ஆகஸ்ட்டில் ஆரம்பித்த ஒரு கம்பெனி குடிசை தொழில்னு அந்த போர்ட்லேயே இதிலே போட்டிருப்பேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வந்து டின்னா ஆயிடுச்சு. இப்போ டின்னா இந்த ஃபஸ்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இது டின்னு.
சைஸே மாறி இருக்கு, அகலமாக கொஞ்சம்.
ஆமாம், சைஸ் கொஞ்சம் ஆனால் அதே 300 கிராம் தான் டின்னாக போட்டிருக்கோம். பல நாடுகளில் பிளாஸ்டிக் தடை அப்படிங்கிறதுனால எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. அதே போல் வந்து துபாய் லைசன்ஸ் எடுத்திருக்கோம் நாங்கள். இப்போ அங்கேயும் வந்து இந்த பிளாஸ்டிக் தடை, இந்த இவ்வளோ பிரச்சனைகளை வந்து நாங்கள் போக போக வளர்ச்சி அடைய அடைய ஃபேஸ் பண்ணுறோம். அதுக்கு தான் நாங்கள் இதெல்லாம் மாற்றுறோம். சும்மா வந்து ஒரு ப்ராடக்ட் நல்லா இல்லை அப்படின்னா இவ்வளோலாம் போடணும் அவசியமே இல்லை. அங்கே இதை விற்கிறவங்களும் நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவங்க தான். நம்ம வந்து காசு கொடுத்து நம்ம யாரையும் அவங்க வேலைக்கு வைக்கல, டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க.
பாய், எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாய், இந்த லேட் மேரேஜ்ன்ற ஒரு கான்செப்ட் இதுக்கு முன்னாடி பெருசாக நாங்கள் அதை கேள்விப்படலை.
ஆமாம்,
பட் இப்போ அதிகமாக கேள்விப்பட ஆரம்பிச்சிருக்கோம். ஏன்னா அந்த காலத்தில் பசங்க செட்டில் ஆகி அதுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறதே 30 வயசை கிராஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்ணுறாங்க. இதை பற்றி உங்களோட அபிப்பிராயம் என்ன பாய்?
ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, 30க்கு கீழே ஒருத்தர் மேரேஜ் பண்ணிட்டார் அப்படின்னா அது என்னமோ வந்து ஒரு நடக்காத விஷயம் நடந்த மாதிரி இன்னைக்கு ஒரு கிரியேட்டிவிட்டி உருவாகுது. இது வந்து நம்ம உலகம் வந்து சீக்கிரமாக அழிகிறதுக்கு மனிதர்களே நான் பல வழியில் முயற்சி செய்கிறாங்க. அதாவது வந்து பாம்பு போட்டு அழிக்கிறாங்க, வைரஸ் மூலியமாக அழிக்கிறாங்க. இன்னொன்று மனிதர்களே தன் இனத்தை அழிக்கிறதுக்காக ஒரு முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் ஒரு பெரிய முயற்சி என்னன்னா இந்த லேட் மேரேஜ் சொல்லலாம். அதாவது ஒரு காலத்தில் 20 வயசு 25 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணிவிடுவாங்க. அந்த என்டையர் லைஃப் நல்லாயிருக்கும். ஏன்னா ஒருத்தனுக்கு பசி வந்ததுக்கு பிறகு ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டான்னு வைங்களேன், அந்த உணவு சரியான உணவாக இருக்காது. அந்த உணவு மூலியமாக அவனுக்கு ஆரோக்கியமான ஒரு உடல் வாகும் அவனுக்கு கிடைக்காது. அந்த நரம்புகள், ரத்தம், சதை எல்லாம் ஒரு ஆரோக்கியத்தை அடைய முடியாது. ஏன்னா அவன் சாப்பிட்டது டைம் தாண்டி. அந்த மாதிரி 16 வயசு, 17 வயசு, 18 வயசுல இன்றைக்கி எல்லாத்தையும் பசங்க தெரிஞ்சுக்கிறாங்க. பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி, அந்த நாலேஜ்லாம் இப்போ ரொம்ப அழகாகவே கிடச்சிருச்சு. ஆனால் எல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு பெரிய கேப், அது இது ஒரு பசி, உடல் பசி வந்ததுக்கு பிறகு ரொம்ப நாள் கழித்து கல்யாணம் பண்ணுறதுங்கிறது இன்றைக்கி நான் சொல்லுவேன் என்னுடைய கருத்து. ஏன்னா நான் வந்து அதிகமான மக்கள் என்கிட்ட வந்து கலந்துரையாடுறேன். எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா 90க்கும் மேற்பட்ட டெலிகாலர்ஸ் இருக்காங்க. எல்லாருக்குமே நூற்றுக்கணக்கான கால்ஸ் வருது. அது வரக்கூடிய எல்லா கால்ஸும் என்ன அப்படின்னா, நமக்கு புரிஞ்ச ஒன்று, இன்றைக்கி நடக்கக்கூடிய பாலியல் குற்றங்களுக்கு முக்கியமான ஒரு காரணமாக நான் சொல்கிறது வந்து லேட் மேரேஜ் ஒரு முக்கியமான காரணம். அவன் ஆசை வந்தோடனே எங்கடா தீர்த்துக்கலான்னு பார்க்குறான். அப்போது எல்லாட்டும் ஒரு கேள்வி வரும். அப்போது வந்து கல்யாணம் பண்ணவங்க வந்து இந்த தப்பு பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க.
வயசானவங்களே பண்ணுறாங்களே.
அந்த தப்பு என்னன்னா, அதுக்கு சரியான ஒரு முழுமையான ஒரு தாம்பத்திய சுகத்தை அடையாதவன், தான் மனைவி கிட்ட அடையாதவன், அழகா இருக்கிறாங்க ஒரு பொண்ணு, அதனால அவங்கள்ட்ட போய் இதை அடைஞ்சிக்கலாம், என் மனைவி கிட்ட இல்லாத ஒன்று இன்னொரு பொண்ணு கொஞ்சம் கலராவோ சைஸாவோ டிஃப்ரெண்டாக, இதுவும் ஒரு ரீசன் நான் சொல்றேன்.
ஆனால் இது மட்டும் ரீசன் இல்லை, இதுவும் ஒரு ரீசன் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக இது ஒன் ஆஃப் the most ஒரு முக்கியமான ரீசன் சொல்லிக்கலாம். அதாவது ஒரு அழகு என் மனைவிட்டு இல்லாத ஒரு சைஸில் ஒரு அழகுல வந்து ஒரு பொண்ணு இருந்தால் அதை வந்து நம்ம அனுபவிக்கிறது மூலியமா வேற சுகம் கிடைச்சி நினைக்கிறேன். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. natural செக்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு டீப்பாக டெப்த்தாக போய் பார்த்துட்டாரு, இவரும் முழு ஆர்காசம் பார்த்துட்டாரு, மனைவிக்கு உச்சக்கட்டம் கொடுத்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வந்து மனைவி மட்டுமே போதுமானவங்களா இருப்பாங்க. அந்த அந்த வெளியே பாலியல் குற்றங்கள் நடக்க வாய்ப்பு இல்லை.
பை, உங்களுக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வரும். இந்த ப்ராடக்ட்டை வாங்குறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் இதை பற்றி ஒரு குவாரிக்காச்சும் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
ஆமாம், நிறைய வருது கண்டிப்பாக.
அப்படி பண்ணுறதுல எத்தனை பேர் பாய் எனக்கு கேட்க ஒரு மாதிரி கூச்சமாக இருக்குது பாய், ஆனால் என்னால் சரியாக சாட்டிஸ்ஃபை பண்ண முடியல என்னோட பார்ட்னர் அப்படின்னு ஆண்கள், இன்னொரு பக்கம் பெண்களும் மேபி அதே கிளைமை முன் வச்சிருக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை பற்றி தெளிவாக எங்களால் சொல்ல முடியுமா? ஏன்னா எங்களுக்கு இது புதுசாக இருக்குது, சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு விஷயம் இன்னும் பெருசாக போயிட்டு இருக்கா அப்படின்ட்டு.
அதாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு சர்வே அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா 87% நம்ம ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கிறோம், பார்க்குறவங்க மக்களுக்கு தெரியும். 87% ஆண்கள் தன்னுடைய மனைவியை சந்தோஷப்படுத்துகிற விஷயத்தில், ஒரு முழுமையான தாம்பத்தியம் கொடுக்குற விஷயத்தில் ஃபெயிலர் அப்படிங்கிறது இன்றைக்கி இந்தியாவோட சர்வே. பார்க்குறவங்களுக்கு தெரியும் 13 87 அவங்க இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. இது ஒரு சின்ன நம்பர் கிடையாது, ஜஸ்ட் லைக் that வந்து கடந்து போகிறதுக்கு ஒரு பெரிய நம்பர். ஒரு ஆண் தன் மனைவியை சந்தோஷப்படுத்துகிற விஷயத்தில் முக்கியத்துவமே இன்னைக்கு குறைவு. அதாவது நல்ல தெம்பான ஒரு ஆரோக்கியமாக, நல்ல விரைப்புத்தன்மை, நல்லா வந்து லாங் டைம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு சக்தி உடம்புல இருந்தாலும் இவர் வந்து ஒரு முன் விளையாட்டோ, அந்த அந்த பெண் ஒரு டிவைஸ் சொல்லுவாங்களே, செக்ஸ் டிவைஸா, செக்ஸ் டாய்ஸ் எப்படி இருக்கும், அந்த மாதிரி கருத்தியல் வந்து இன்னைக்கு நிறைய வந்துருச்சு. இன்னொன்று ரொம்ப மோசமானது, இந்த பான் வீடியோஸ் பார்த்து அதற்கு பிறகு ரொம்ப லேட் மேரேஜ் பண்ணுறாங்களே, அவங்களுக்குலாம் மைண்டில் ஒரு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க, இதான் செக்ஸ். அதாவது பொதுவாகவே எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஒரு மெர்சிடஸ் கார் போகுதுன்னு வைங்களேன், மாருதியில் போகிறவன் நினைப்பான், ஓ வேற லெவலில் இருக்கும் அந்த காருன்னு. வாங்கினவனுக்கு தான் தெரியும் அது வந்து ஜஸ்ட் லைக் that ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. மற்றபடி ஒரு சேஃப்டி அண்ட் வந்து சில லக்ஸரி ஃபீல் கொடுக்கலாமே ஒழிய இவன் எதிர்பார்க்குற அளவுக்கு அங்கே இருக்காது. இவன் அதே மாதிரி பான் வீடியோஸில் ரொம்ப எதிர்பார்த்து அதுக்கு பிறகு மேரேஜ் அப்படிங்கும்போது அவன் எதிர்பார்த்தது அங்கே இல்லைன்னொன்னே மனைவி பக்கத்தில் இருக்கும் போதே கை பழக்கம், அதில் தான் வந்து அதே இது வரான். அதே பான் மனைவி பக்கத்தில் இருக்கும்போது பான் வீடியோஸ் பார்த்து அதில் கை பழக்கம் வரான் அப்படின்னா இதில் யார் பாதிக்கப்படுறாங்கன்னா அந்த பெண் என்ற ஒரு ஒரு உருவம், ஒரு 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 ஹியூமன் பீயிங். அவங்க வந்து தனக்கு தேவையான விஷயத்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது பெண்மை அப்படிங்கிறதுல வெக்கம் பெண்கள்கிட்ட முக்கியமாக இருக்கிறது, சொல்ல மாட்டாங்க. இன்னொன்று குடும்ப கௌரவம் வெளியே சொல்லவே மாட்டாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி 60% ஆண்கள் மனைவி இருக்கும்போது கை பழக்கத்தில் வந்து தன்னை திருப்தியப்படுத்திக்கிறாங்க, மனைவி கிட்ட வந்து இன்டர் கோர்ஸ் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறது இதுவும் ஒரு பாதிப்பான விஷயம்.
அப்போ அந்த பெண் யோசிச்சு பாருங்க, அவங்க தேவை யார்கிட்ட போய் சொல்லுவாங்க? அவங்களுக்கும் ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை வந்து இவர் மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாருன்னா இதில் தான் இன்னைக்கு வந்து எக்ஸ்ப்ளோசிவா அந்த அந்த மாதிரி அதான் கள்ள தொடர்பு போயிடுறாங்க.
வெடிச்சிடுறாங்க அதில்.
மற்றபடி குடும்ப கௌரவம், எனக்கு வந்து வெக்கம் அப்படின்றவங்க போதும், இவ்வளோதான் என் லைஃப், அந்த புருஷன் என்ன கொடுத்தாரோ அது என் லைஃப், இதுக்கப்புறம் எனக்கு எதுவும் கிடையாது, இதை இவ்வளோதான் என் செக்ஸு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கூப்பிட்டா வீக்கெண்ட் வச்சுக்கலாம், நைட்டு பார்த்துக்கலாம், பிள்ளைங்க இருக்காங்க, சொந்தக்காரங்க வராங்க, பாடி பெயினாக இருக்குன்னு தள்ளி போடுவாங்க. அந்த சுகத்தை காட்டவே இல்லையே அவரு. அந்த சுகத்தை காட்டினா அவங்க கூப்பிடுவாங்க, இன்னைக்கு வச்சுக்கலாம், மதியானம் இன்னைக்கு லீவு போடுங்கன்னு சொல்லுவாங்க.
தவறு ஆண்கள் மேலதான்றீங்க கிட்டத்தட்ட பெரும்பாலும்.
கண்டிப்பாக ப்ரோ. அதாவது ஒரு மனைவி இந்த அளவுக்கு உண்மையிலேயே ஆக்கணும் ஒரு ஆணோட பொறுப்பு. இன்னைக்கு லீவ் போடுங்க, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இல்லை கொஞ்சம் பர்மிஷன் போடுங்க, நான் வந்து, ஏன்னா இது வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள வந்து அனுமதிக்கப்பட்டது. திருமணம்ங்கிற ஒரு நம்ம கலாச்சாரமே என்ன கொடுக்குது அப்படின்னா, ஒரு கணவன் மனைவி ஒரு ரூம்குள்ள எப்படி வேணா இருந்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து அனுமதி கொடுக்கறது அந்த திருமண பந்தம்னு சொல்லுவாங்க.
தாம்பத்தியமா
அந்த இரு மனம் மட்டும் இல்லை, இரு உடலும் இணைஞ்சு ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்கிறது தான் அது. அந்த லெவலுக்கு மனைவியை வந்து உச்சக்கட்ட அடைய வைக்கணும் ஒவ்வொரு தடவையும். இது ஆண் மேல ஒரு பெரிய பொறுப்பு. இது இன்னைக்கு அவங்களோட உடல்ல அந்த தகுதி இல்லாதனால, ஒன்று சரியான உணவுகள் கிடையாது, வயிற்றுக்கு மட்டும் சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்னைக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. நாக்குக்கு டேஸ்ட்டாக இருக்கணும், வயிற்றுக்கு நிறையணும், இவ்வளோதான். இன்னைக்கு என்ன இன்னைக்கு பார்க்குற வியூவர்ஸை நம்ம கேள்வி கேட்போம், இன்னைக்கு அவங்க என்ன சாப்பிட்டாங்க, கடைசி அவங்க தாம்பத்தியம் எப்படி இருந்துச்சு, இது அவங்கள்ட்ட கேள்வி கேட்போம். அப்போ இன்னும் அவங்க ஃப்ரிட்ஜை திறந்து பார்க்க சொல்லுங்கள், அவங்க உடலுக்கு ஆரோக்கியமான பொருள் எவ்வளோ இருக்குது, அவங்க மளிகை சாமான் லிஸ்ட் எடுத்து பார்ப்போம். நான் எல்லாம் அவங்கள்ட்ட கேள்வியாக வைக்கிறேன், மளிகை சாமான் லிஸ்ட்டில் என்ன அவங்க வந்து இந்த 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 கடைசியாக கிராசரியில் ஆரோக்கியத்துக்கு என்ன வாங்கினாங்க? எதுவுமே இல்லை. வெறும் வயிறு நிரப்புறதுக்கு, நாக்கு டேஸ்ட்டாக வைக்கிறதுக்கான உணவுகளை மட்டும் கொடுத்துட்டு ஒரு நல்ல உடல் வாகுவை, ஆரோக்கியமான ஒரு உடல் உறுப்புகளை, நரம்பு தான் பெரிய சக்தி உள்ளது உடம்புல, அந்த நரம்பு எல்லாத்தையும் நல்லா வேகமாக இயக்கும். ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சுன்னா தான் அந்த விரைப்புத்தன்மை நல்லா இருக்கும், எல்லா பொசிஷன்லையும் பண்ண முடியும். இத்தனையும் எடுத்துக்கிறது அந்த உணவு தானே, அது வந்து எக்ஸ்டர்னலாக நம்ம எடுக்க முடியும், வேறு எதுவும் எடுக்க முடியாது. மற்றபடி ஜீன்னா ஒரு புலிக்குட்டி புலி மாதிரி இருக்கும். விவசாயிக்கு பிறந்த அப்பா, எங்கள் அப்பா விவசாயிக்கு பிறந்தாருன்னு வச்சுப்போம். எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணார், சென்னை சிட்டியில் ஒரு வேலை பார்த்தாரு. இப்போ அவருக்கு பிறந்தன்னா என் புள்ள இருக்கு, இது வந்து இன்னும் மோசமான ஜீனில் ஜீன் வந்து ஒரு பெரிய கேப் போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி ஒரு சமுதாயம் எப்படிப்பட்ட இடத்துல நம்ம இருக்கிறோன்னா, நான் உயிரோடு இருக்கும்போது தாத்தா அப்பா இறந்து போய் அப்போ நான் இறந்து போனேன். இப்படிப்பட்ட காலம் கொஞ்ச காலத்தில் மாற போகுதுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. தாத்தா அப்பா உயிரோடு இருக்கும்போது பேர குழந்தைங்க இறந்து போகிற காலத்து, அது இயற்கை மரணங்கள். நம்ம இன்றைக்கே பார்க்குறோம், பெரிய பெரிய ஸ்டார்ஸ், அதாவது தன் உடலுக்காக எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், ஆரோக்கியத்துக்காக எத்தனை கோடி வேணால் செலவு பண்ணலாம் நினைக்கக்கூடிய அந்த ஸ்டார்களே இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாக சின்ன வயசில் மரணம் ஆகிறாங்க அப்படின்னா அவங்களும் இந்த கவனிக்கிற விஷயத்தில் ஒரு கோட்டையை விட்டாங்கன்னு தான் சொல்லணும் தன்னோட ஆரோக்கியத்தில்.
இப்போ இந்த ப்ராடக்டை வாங்குறவங்க எங்களுக்கு இந்த இன்பாக்ஸில் வருவான்னு சொன்னல, அதில் சில பேர் சொல்கிறது, ப்ரோ நான் சப்ளிமெண்ட் வாங்குவேன் ஜிம்முக்கு போகிறதுக்காக, அதனால் அடமாவெல்லாம் சுட்டு தோசை சுட்டுலாம் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக
நம்ம ப்ராடக்ட் அது போல் சாப்பிட்லாமாலாம் சில பேர் கேட்டாங்க. அதான் பாசிபிளா?
இல்லை ப்ரோ, நாங்கள் ட்ரை பண்ணோம். இது நம்ம ஒரு maa natural சொல்லி ஒரு ஹோட்டல் மாதிரி ஆரம்பிப்போம். அந்த ஹோட்டலில் வந்து சிக்கனை இதில் வந்து இது பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி நான் இனிஷியலாகவே ட்ரை பண்ணேன். ஆனால் அது நல்லா இல்லை டேஸ்ட்டு, அது natural டேஸ்ட் வரல. அதாவது விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, நீங்கள் இப்படி எடுத்து, ஆனால் இப்போ யோசிக்கிறோம் என்னென்னா, நம்ம சென்னை ஃபுல்லாக வந்து பீச்சில் இந்த மாதிரி பார்க்லலாம் கெனோப்பி மாதிரி போட்டு இன்ஸ்டன்ட் மிக்ஸாக கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து இப்போ தான் ஒர்க் நடந்துகிட்டு இருக்கு. இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே. ஆனால் அதில் ஒரு மைனஸ் இருக்கா போய்? இப்போ ஒரு கடை போட்டோம், நம்ம இதை கலந்து கொடுக்குறோம் அப்படின்னா இந்த எண்ணம் தோன்றக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு உடல் ஒரு எண்ணம் தோன்றுமா?
ஆ ஆமாம், அப்படிலாம் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு இந்த ப்ராடக்ட் இன்றைக்கி ஆடியன்ஸ் எவ்வளோ அப்படின்னா 87% ஆண்கள். இன்றைக்கி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 87% ஆண்கள் வந்து தன்னுடைய மனைவியை திருப்திப்படுத்தலை அப்படிங்கிறது சாதாரண நம்பர் இல்லை அது. அதாவது இந்த video பார்க்குறவங்க ஒரு ஆணாக இருக்கிறாங்கன்னா அவங்க புரிஞ்சுக்கலாம். அந்த 87 அவங்க இருக்கிறாங்களா 13 அவங்க இருக்காங்க அவங்களுக்கு தெரியும். அவங்க பர்சனல் லைஃப் அவங்களுக்கு தெரியும். அது பெட்ரூமில் நடக்கிறது வெளியே யாருக்கு தெரியும் அவங்களுக்கு தெரியும்ல. அப்போ 87ங்கிறது பெரிய நம்பர். நம்ம ஆனால் வெறும் நோயாளிக்கு மட்டும் இதை கொண்டு போகல, இது நம்ம கொண்டு போகிறது ஒவ்வொரு ஆண் மகனும் சாப்பிடணும். ஒருத்தர் பர்ஃபெக்டாக இருக்கார், நல்ல தாம்பத்தியம் அவரால் பண்ண முடியுது, அவரும் நம்ம இதை சாப்பிட்டு பாருங்க. இன்னும் தாம்பத்தியோட எக்ஸ்ட்ரீமை நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து அதில் ஒருத்தர் அந்த குவைத்தில் ஒருத்தர் அப்துல்னு சொல்லி ஒரு கஸ்டமர் சாப்பிட்டு குதிக்கிறார் ஃபோன்லேயே, சார் நான் ஏற்கனவே நல்லா தான் போயிருந்தேன், ஆனால் இப்போ வந்து என்னால் 2 தடவை 3 தடவை ஈஸியாக பண்ண முடியுது, இல்லை இல்லை நினச்ச பொசிஷனில் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி அவர் நம்மள்ட்ட ஷேர் பண்ணுறாரு.
நீங்கள் ஒரு கண்களுக்கு கடவுளாக தெரிவிங்களே.
அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமை பார்க்கலாம் கண்டிப்பாக ப்ரோ.
அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் இதுலேயே, இப்போ அந்த காலகட்டங்களில் ஒரு குடும்பத்தில் ஒரு தம்பதி 8 குழந்தை 13 குழந்தைலாம் பெற்றிருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்,
இந்த ஜென்ரேஷனுக்கு 1 2ன்றது பெரிய விஷயமா தான் இருக்குது.
பெரிய விஷயமா இருக்கு.
அப்போல்லாம் maa naturals கிடையாது.
ஆமாம், நல்லா இருந்தாங்க.
ஆனால் அப்போ எல்லாருமே என்னென்ன பண்ணுமோ கரெக்டாக பண்ணாங்க. இப்போ மட்டும் maa naturals தேவை என்ன வந்திருக்கு?
காரணமே அதான் ப்ரோ. நீங்கள் கேட்டதுலேயே பதில் இருக்குது. அதாவது ஆரோக்கியமான உணவு சாப்பிட்ட காலத்தில் அந்த உணவுக்கான தேவை ஏற்படலை. நம்மளும் இப்போது சொல்கிறது என்னன்னா, இன்றைக்கும் நீங்கள் ஆரோக்கியமான உணவை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாக்குக்கான டேஸ்ட்டு பார்த்தா இன்றைக்கி உணவு கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஒரு தாய் தகப்பன் உணவு கொடுக்குறாங்களே பிள்ளைக்கு, அவனுக்கு என்ன பிடிக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்டா அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம அப்பா அம்மா, எனக்கு 40 வயசு ஆகுது இப்போ, இந்த நவம்பர் வந்து 41. இந்த 41 வருஷத்தை நான் எப்படி வளர்ந்தேன் அப்படின்னா, எங்கள் அம்மா சுண்டக்காய் குழம்பு எவ்ரி வீக் வச்சுருவாங்க, பாவக்காவோட பொரியல் எப்பயுமே வச்சுருவாங்க. அதாவது எது இவனுக்கு சாப்பிடும்போது சொல்லுவாங்க, கீழே போடாடே, கருவேப்பிலை கீழே போடாதடா, கண்ணுக்கு நல்லது. எங்கள் அப்பா வெங்காயம், சின்ன வெங்காயம் இருக்குல்ல, சாம்பார் வெங்காயம் சமைப்பாங்க, அது கீழே போட்டால் டேய் சாப்பிட்றா ஃப்யூச்சரில் உதவுன்னுவாங்க. அதாவது சின்ன வயசுலேயே நாங்கள் 10 வயசு 12 வயசு இருக்கும் போது இந்த மாதிரி வார்த்தைகள் நம்ம தாய் தகப்பன்ட்டு கேட்டோம். இன்றைக்கி அதை கேட்குறோமா? அப்போ எந்த காலத்தில் நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இந்த காலமே வந்து நம்ம வந்து வயிற்றுக்காக உணவு சாப்பிட்ற காலம், நாக்குக்காக உணவு சாப்பிட்ற காலம். என் நரம்புக்கு என்ன வேணும், என் கண்ணுக்கு என்ன வேணும், என் முடிக்கு என்ன வேணும், என் சதைகளுக்கு என்ன வேணும், என் தசைகளுக்கு என்ன வேணும், என் ரத்தங்களுக்கு என்ன வேணும்னு பார்க்கறதே இல்லை. அப்போ அதற்கான உணவு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க? இன்றைக்கி நீங்கள் 5 இட்லி சாப்பிட்டு வீட்டை விட்டு கிளம்புறீங்க, மத்தியானம் கொஞ்சம் சோறும் கொஞ்சம் குழம்பு ஊற்றி சாப்பிட்றீங்க, ஏதோ ஒரு சைட் டிஷ் எடுத்துக்கிறீங்க, நைட் அதே மாதிரி சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி என்டையர் லைஃப் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் நரம்புக்குன்னு ஒரு பசி இருக்குல்ல, அது வயிறு பசி காமிச்சிரும், நரம்பு கூட பசிக்கு நீங்கள் எப்படி ஆற்றுவீங்க?
அதாவது உணவுல இருந்து மறைஞ்சு போன மருந்து தான் இந்த maa naturals.
இது வந்து உணவு தான். நீங்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட் தான், இது ஆல்டர்னேட் சப்ளிமெண்ட் தான். நீங்கள் எதெல்லாம் இழந்துட்டீங்களோ, அதாவது ஒரு உடம்புக்கு முக்கியமானதே நரம்பு தான். மூளை உங்கள் செல்லே வந்து திருடிட்டு போயிட்டான்னு வச்சுக்கோ, ஒரு காஸ்ட்லி உங்கள் எக்ஸ்பென்சிவ் பொருளை திருடிட்டு போகிறான், உங்கள் மூளை சொல்லுது அவனை புடின்னு. ஓடுறதுக்கு நரம்பு தானே வேணும். வெறும் மூளை சொல்கிறதுனால ஓட முடியாது. இதயம் பலமாக இருக்குது, மூளை பலமாக இருக்குனால ஓட முடியுமானா கிடையாது. உடம்புடைய ராஜா வந்து நரம்பு தான். அந்த நரம்பு ஆக்டிவாக இருக்கணும்னா அதற்கான உணவு இன்னைக்கு என்ன எடுத்தீங்க? நீங்கள் பேசுகிற நீங்கள் என்ன எடுத்தீங்க, கேட்க நான் என்ன எடுத்தேன், இந்த மாதிரி நான் யோசிக்கணும்ல. இன்னைக்கு காலைல நான் என்ன ஃபுட் எடுத்தேன், இன்னைக்கு காலைல என்ன ஜூஸ் சாப்பிட்டேன், என்ன ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டேன், என்ன காய்கறி சாப்பிட்டேன்னு பார்த்தா ஜீரோ. என்னைக்கு நான் என்கிட்ட காலைல பார்த்தீங்கன்னா அந்த இட்லி தோசை, இட்லி தோசை குழந்தை கூட சாப்பிடலாம், என்ன அர்த்தம்? அது எதுவுமே இல்லைன்னு தானே அர்த்தம். பாதிப்பு இல்லை, சத்தும் இல்லை, பாதிப்பும் இல்லை.
ஓகே, நியூட்ரல் பண்ணுது ஃபுல்லாகவே.
ஆமாம், நியூட்ரல் பண்ணுது
ஓகே பை. இன்னொரு விஷயத்தில் இப்போது உடலுறவு சார்ந்த விஷயங்களுக்கு மட்டும்தான் இந்த ப்ராடக்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குதா, இல்லைனா உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அதுக்கு இது போதும்பா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக ப்ரோ. உடலுறவு மட்டும்தான் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமான உலகம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதை நீங்கள் ஒரு இடத்துல வந்து நிறுத்தணும், ஒரு புல் ஸ்டாப் வைக்கணும்னு சொன்னால் ஆரோக்கியமான தாம்பத்தியத்தில் வைக்கலாம். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக எப்படி இருக்குது அப்படின்னா ஆரோக்கியமான தாம்பத்தியத்தோட டேஸ்ட்டை பார்க்காததுனால, இன்றைக்கி ஒரு கணவனும் மனைவியும் இணையிறதுல அந்த எக்ஸ்ட்ரீமை பார்க்காததுனால, அதோட டேஸ்ட்டு தெரியாததுனால இன்றைக்கி ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கிறான், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இன்னும் மோசமான உறவுகள்லாம் அதிகமாக மாறுது. அப்போது ஒருத்தனுக்கு டேஸ்ட்டு தெரியாததுனால தான் அவன் ஆல்டர்னேட் போகிறான். அப்போ அந்த ஆரோக்கியமான தாம்பத்தியத்தை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா உலகம் ஃபுல்லாக நிம்மதியாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொரியான்ற நாடு இருக்குது, 5.5 கோடி பேர் தான் பாப்புலேஷன். அவன் சொல்கிறான் இன்னும் சில ஆண்டுகளில் என் நாடு இருக்காதுன்றான். ஏன்? அங்கே லிவிங் டுகெதர், அப்புறம் ஆணும் ஆணும் வாழ்கிறது, பெண்ணும் பெண்ணும் வாழ்றது. சில நாடுகளில் வந்து ஒரு பக்கம் பேர்த் பாப்புலேஷன் கூடுது, ஒரு பக்கம் ஒன்றுமே இல்லை, இன்ஃபர்டிலிட்டி. அதாவது குழந்தை பெற்றுக்கிட்டா நான் காசு தரேன்றாங்க கவர்மெண்ட்டு. அப்போ இந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை உருவாகிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறோம்? வெறும் கலாச்சாரம் கெட்டு போனது மட்டுமா? கிடையவே கிடையாது. ஒரு கணவன் தன் மனைவிக்கு கொடுக்க வேண்டிய அந்த எக்ஸ்ட்ரீம் சந்தோஷத்தை கொடுக்கவே இல்லை. அதான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன் உங்கள் வீடியோவில். 40% குடும்ப பெண்கள் ஒரு தடவை கூட உச்சக்கட்டத்தை அடையாமல் இறந்தே போயிட்டாங்க அப்படின்னா இந்த ரேஷியோ எங்கே இருக்குது? ஒரு அவங்க மொத்த லைஃப்பில் ஒரு 3000 தடவை தாம்பத்தியம் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தோராயமாக சொல்கிறேன், ரொம்ப குறைஞ்ச நம்பர் சொல்கிறேன். ஒரு 70 வயசில் இறந்து போன ஒரு பெண் 3000 தடவை தன் கணவன் கூட தாம்பத்தியம் வச்சுருக்காங்க. 3000 தடவையும் உச்சக்கட்டத்தை பார்க்கவே இல்லை. அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ரேஷியோ அது? இந்த மாதிரி மோசமான ஒரு சூழ்நிலை உருவாக்குனதுனால தான் இன்றைக்கி உலகத்தில் ஆரோக்கியமின்மை, அதாவது கெட்ட சகவாசங்கள். இன்றைக்கி இந்த சொல்லுவாங்களே, இப்போ நான் இந்த மாதிரி பேசுனேன்னு சொன்னால் எனக்கு ஹோமோஃபோபியா இருக்குது, லெஸ்போஃபோபியா இருக்குன்னு என்னை வந்து கமெண்டில் திட்டுவாங்க. ஆணும் பெண்ணும் இணையிறது தான் ஒரு உறவு, அதில் உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ தான் நோயாளி, நான் நோயாளி இல்லை. அப்போ அந்த உறவு ஏன் இன்னைக்கு இல்லாமல் போகுது அப்படின்னா அந்த டேஸ்ட் அவன் பார்க்கல. உண்மைதான். அந்த டேஸ்ட்டை பார்க்கறது கண்டிப்பாக maa naturals தேவை.
maa naturals இல்லைனாலும் அதற்கு ஆல்டர்னேட்டான ஒரு ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் தினசரி எடுத்துங்க. சின்ன வெங்காயம் எடுத்துங்க, முடிஞ்சால் மண் சட்டியில் சமைங்க, நல்ல எண்ணெய் செக்கு எண்ணெயில் சமைங்க, பப்பாளி சாப்பிடுங்க, தேன் சாப்பிடுங்க, பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, தேங்காய் சாப்பிடுங்க. ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டு உங்கள் உடல் ஆரோக்கியமாக நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், maa naturals உங்களுக்கு தேவைப்படாது.
பாய், இப்போது சில பேர் இந்த video பார்த்துட்டு இருக்காங்களே, எனக்கு ப்ராடக்ட்லாம் வாங்குற அளவுக்கு காசு இருக்காது ப்ரோ, நான் வந்து சாப்பாட்லேயே சரி பண்ணணும்னு பார்க்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ சரி.
ஹெல்த்தியான சாப்பாடுனா பாயோட பெர்ஸ்பெக்டிவ்ல எது எதெல்லாம் ஹெல்த்தியான சாப்பாடு?
நீங்கள் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் தாய் தகப்பன் உங்களுக்கு என்ன கொடுத்தாங்களோ, உங்களுக்கு இப்போ 30 இருக்கும், எனக்கு 41 ஆகுது கரெக்டாக. எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய், பாவக்காய், சுவையில் ஆறு வகையான சுவை இருக்குது. சுவையில் சிறந்தது கசப்பு. கசப்பு மூலியமாக உடலுக்கு பெரிய ஆரோக்கியம், நரம்புக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சொல்லுவாங்கள்ல, ஒரு காரில் போகும்போது இந்த படத்தெல்லாம் காட்டுவோம், நைட்ரஜன் நமக்குலாம் வண்டி வேகமாக போகும். அந்த மாதிரி ஒரு சக்தியை வந்து உடலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டேஸ்ட் அப்படின்னா அது கசப்பு. ஆனால் நம்ம கசப்பை என்னைக்கு எடுத்து யோசிச்சு பாருங்க, வாய்ப்பே இல்லை.
ஏதாவது கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஆகுது எதனா ஆகுது, நிலவேம்பு கசாயம் எடுப்பு அதிகபட்சம்.
அது கூட வந்து கசப்பாக இருக்கேன்னு சொல்லி அவாய்ட் பண்ணுற குரூப் தான் இன்னைக்கு நிறைய இருக்குது. அப்போ அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம், இது மட்டும் பண்ணால் போதும் ப்ரோ. பார்க்குறவங்கள்ட்ட நான் சொல்கிறேன். ஆனால் லேட்டாக தான் நடக்கும், உடனே ப்ராசஸ் நடக்காது. இப்போ எங்கள் ப்ராடக்ட் எடுத்துக்கிட்டாலே நாங்கள் சொல்கிறது வந்து 40-60 நாள் சொல்கிறோம். ரொம்ப வீக்காக இருக்கு உங்களுக்கு. இப்போ ஒரு வேளை ஒரு டோஸ் சாப்பிட்டுலாம் நிறைய பேருக்கு நிறைய ரிசல்ட் தெரிஞ்சிருக்கு. 1 day, 3 days, 5 days, 10 days நிறைய பேர் தெரிஞ்சிருக்கு. ஆனால் மேக்ஸிமம் 40-60 நாள் அவங்க எவ்வளோ வீக்காக இருந்தாலும் அவங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும். நம்ம சொல்கிறது என்னென்னா, என் ப்ராடக்ட் சாப்பிட மாட்டீங்க, உங்களுக்கு வந்து அது வாங்கக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருந்தால் கூட நீங்கள் பெரிய வெங்காயம் போய் சின்ன வெங்காயம் எடுத்துக்கங்க. முட்டைக்கு பதில் நாட்டு முட்டை எடுத்துக்கங்க, டெய்லி எடுத்துக்கங்க. காலை உணவில் கண்டிப்பாக நீங்கள் இட்லி தோசையை குறைச்சிட்டு காய்கறியோ பழமோ கீரையோ ஏதோ ஒன்று உங்களால் அஃபோர்ட் பண்ணுற. நான் பாய் வந்து பணக்காரங்களுக்கு சொல்கிற டிப்ஸ் சொல்கிறேன். இன்றைக்கி சப்போட்டா 20 ரூபாய் கிடைக்கும் சில சீசனில், சில சீசனில் சீத்தாப்பழம் 20 ரூபாய் கிடைக்கும். ஆப்பிள் மட்டும் தான் உங்களுக்கு எப்பவுமே அபோவ் 80க்கு மேலே இருக்கும், அதுக்கு கீழே குறையிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மற்ற உணவுகள், மற்ற பழங்கள் பார்த்தீங்கன்னா கீரைலாம் 5 ரூபா 10 ரூபாய்க்கு இன்றைக்கும் கிடைக்குது. இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் காலை உணவுல அதிகமாக எடுத்துக்கணும். எப்போ முழிச்சிருப்பீங்களோ அப்போ. இன்றைக்கி பழக்கம் என்ன, காலைல 2 இட்லி, மத்தியானம் ஓரளவு சாப்பாடு, நைட்டு ஹெவி சாப்பாடு. இது வந்து நம்ம உடல் ஆரோக்கியம் குன்றி போனதுக்கான முக்கியமான காரணம். ஃபஸ்ட்டு காலையில் நல்லா சாப்பிடணும், மத்தியானம் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடணும், நைட்டு ரொம்ப கம்மியாக சாப்பிடணும், 7 மணிக்கு முன்னாடி சாப்பிடணும். இதெல்லாம் வந்து நம்ம அப்படியே மாற்றி மாற்றி என்ன ஆச்சுன்னா ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை கொண்டு வந்து உலகத்தை வச்சுட்டோம். எவனும் நம்மளை அழிக்கவே தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நாளில் நம்மளாம் அழிஞ்சு போய்டும். இன்னைக்கு ஒரு மோசமான ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நாடே அழிய போகுது சொல்கிறாங்க. ஜப்பான் அண்ட் சவுத் கொரியா கணவன் மனைவிங்கிற உறவு இல்லாமல் அழிய போகுதுன்றாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியாக பார்த்தீங்கன்னா மனிதனே மனிதன் அழிக்கிறதுக்கான, ஆணும் ஆணும் சேர்ந்தா எப்படி குழந்தை பிறக்கும், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தா எப்படி குழந்தை பிறக்கும். அப்போ என்ன ஆகும்னா அந்த இனம் வந்து ஒரு 5.5 கோடி பேர் தான் சவுத் கொரியாவில் இருக்காங்க. ஒரு 30 வருஷம் கழிச்சு அவன் என்ன சொல்றான்னா, இது 1 crore கீழே போயிடும், இதே நிலைமை நீடிச்சதுன்னா சொல்றான். கணவன் மனைவி பந்தத்துக்குள்ள வாங்கன்னு சொல்றான் அவன். இதே மாதிரி ஆரோக்கியமற்ற தன்மைக்கே நம்ம எல்லாருமே போயிட்டு இருக்கோம். லைஃப் ஸ்டைலையும் மாற்றிக்கிட்டோம், சாப்பாடையும் மாற்றிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை யாரும் அழிக்க தேவையில்லை. கொஞ்ச நாள் நம்மளே வந்து பாப்புலேஷன் இல்லை, ஹியூமன் பீயிங்னு ஒன்று இருக்கவே இருக்காது உலகத்தில். ஆனால் அது விஷயத்தில் maa naturals பெருமையாக சொல்லிக்கிறோம். நாங்கள் ஒரு பெரிய சமுதாயத்தை இது வரைக்கும் 2 லட்சம் ப்ளஸ் குடும்பங்களை ஆரோக்கியத்துக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம்.
எங்கள் ப்ராடக்ட் மூலியமாக.
அதாவது உங்ககிட்ட ப்ராடக்ட்டை வாங்குறவங்க ஒருத்தர் கூட ப்ரோ ப்ராடக்ட்னா ப்ரோ மொக்கையாக இருக்குது, எங்களுக்கு சரியா சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒருத்தர் கூட சொல்லியா?
கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை ப்ரோ, வாய்ப்பே இல்லை. அதாவது எப்படின்னா ப்ரோ, உங்களுக்கு வந்து 40 நாள் ஒருத்தருக்கு தெரியும், ஒருத்தருக்கு 60 நாளில் தெரியும். ரொம்ப அதாவது ரொம்ப கைப்பழக்கம், சின்ன வயசுலேருந்தே காய்கறி பழங்களை தொடவே மாட்டாங்க. நிறைய பேர் இருக்காங்க. நேற்று ஒரு கஸ்டமர் நானே பேசினேன், தொடவே மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி அடிக்கிறது, மது அருந்துறது, இந்த மாதிரி பழக்கத்தில் இருப்பாங்க. இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் டிலே, ஒரு 60 டேஸ்ங்கிறது ஒரு 80 or 90 days.
அந்த ரிசல்ட் காட்டும் டிலே ஆகும்.
ஏன்னா கண்டிப்பாக இப்போ நாங்கள் வந்து ப்ராமிஸ் வந்து ஒரு வெயிட் லாஸ் ஒருத்தர் வச்சுருக்கிறோம் ப்ரோ. அவன்கிட்ட போய் ஒருத்தர் உள்ளே போகிறாரு, 100ல் ஒருத்தர் போகிறாரு, 80ல் ஒருத்தர் போகிறாரு, 70ல் ஒருத்தர் போகிறாரு. இப்போது அந்த அந்த கம்பெனியில் வந்து என்ன சொல்லுவாங்க, அந்த ஜிம்மில், சார் உங்கள் எல்லாருக்கும் அடுத்த மாதம் 60 ஆயிரம் சொல்ல மாட்டாங்க. 100ல் இருக்கிறவங்க 90 ஆகும், 80ல் இருக்கிறவங்க 70 ஆகும், 70ல் இருக்கிறவங்க 60 ஆகும் தான் ப்ராமிஸ் பண்ணுவாங்க. ஒரு 5 to 10 kgs per month குறைக்க முடியும். அதே தான் நாங்கள் வந்து கன்சல்டிங் பண்ணி டாக்டர்ஸும் இருக்கிறாங்க, நேராக வரலாம். இருந்தாலும் ஆன் காலில் வந்து நம்ம ஒரு ப்ராடக்ட்டை கொடுக்குறோம், ஆன்லைனில் கொடுக்குறோம், ஆன் காலில் கொடுக்குறோம். அப்புறம் அவங்க எந்த நிலைமையில இருக்கிறாங்க, உடல் எப்படி இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த உடல் இருக்கிற நிலைமையிலேருந்து கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறும்.
உங்கள் ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் தாம்பத்திய உறவை சிறப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் ஹெல்தியான பாடியும் கொடுக்குன்றீங்க.
கண்டிப்பாக ப்ரோ. நிறைய பேர் நம்ம ப்ராடக்ட் சாப்பிட்டுருந்தாலும் தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. சுகருக்கான மெடிசின் கிடையாது இது, இது மருந்தல்ல, உணவு தான். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்களுடைய கஸ்டமர்ஸ் பேஸில் 70% மேலே யார் இருக்கிறாங்கன்னா இந்த சுகர், பிபி, ஹார்ட் ப்ராப்ளம் வந்து மெடிசின் எடுத்து அதனால விரைப்புத்தன்மை குறைஞ்சிரும். ஒன்று நரம்பியல் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நோய் தான் இந்த நீரிழி, அதாவது இந்த சுகர் நோய்ங்கிறது. இதெல்லாம் வரும்போது நரம்புகள் பாதிக்கப்பட்டு அவங்களால வந்து ஆசை இருக்கும், அதனால் அவங்களால வந்து ஃபிசிக்கலாக வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அந்த விரைப்புத்தன்மை சுத்தமாக இருக்காது, இன்டர் கோர்ஸே பண்ண முடியாது. அந்த மாதிரி உள்ள கஸ்டமர்ஸ் எங்கள் ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டு செக்ஸ் வச்சுக்கிட்டேன் பாய் சொல்கிறாங்க, சந்தோஷம். இன்னொன்று, நிறைய பேர் மாத்திரையை நிறுத்திட்டேன்னு சொல்கிறாங்க.
ஓ,
எங்கள் மருந்தை நிறுத்திட்டு இப்போ நல்லா இருக்கு. நான் ஒருத்தர் ஃபோன் பண்ணார், எங்கள் டாக்டர் ஃபோன் பண்ணார், சார் இந்த மாதிரி என்ன ப்ராடக்ட் கொடுத்தீங்க அவருக்கு, இவ்வளோ வருஷமாக நாங்கள் அவருக்கு டாக்டர் சொல்கிறாரு செக்அப் பண்ணிகிட்டே இருக்கோம், இப்போ பார்த்தா ஒரு சுகர் ரொம்ப நார்மலாகிடுச்சு, நார்மலைஸ் ஆகிடுச்சு அப்படி.
டாக்டர் பண்ணி சொல்கிறாரு.
எங்களுக்கு கீழே பார்த்தீங்க, எங்கள் கம்பெனிக்கு கீழே கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட டாக்டர்ஸ் எங்கள் ப்ராடக்ட் வாங்கி விற்கிறாங்க. இதில் அலோபதி ரொம்ப கம்மி, அலோபதி நான் ரொம்ப கம்மியாக தான் இருக்கிறாங்க. மற்றபடி இந்த அக்குபஞ்சர் பண்ணுறவங்க, அப்புறம் சித்தா, ஹோமியோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்க, சர்வீஸ் பண்ணுறவங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க 300 பேருக்கு மேலே எங்களோட ப்ராடக்ட்டை வாங்கி ஜஸ்ட் லைக் that கேட்குறவங்க அந்த நேரத்தில் வாங்கி விற்பாங்க சின்ன ப்ராஃபிட்டில்.
இப்போ நிறைய இடத்துங்க கருத்தரிப்பு மையங்கள்லாம் வச்சுருக்காங்க பாய்.
ஆமாம் ஆமாம்.
அவங்கெல்லாம் இந்த மக்களே பொதுவாக கேட்பாங்க, ஏன்பா லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலே இதெல்லாம் பாசிபிள் இல்லைன்னுவாங்க, இந்த டப்பாவில் இருக்க ஒரு ப்ராடக்ட்டை வாங்கி சாப்பிட்டா பாசிபிளான்னு கேட்பாங்க. அதோட பதில் பாய்?
அதாவது இதில் டப்பாவில் இருக்கக்கூடிய பொருள் மா நேச்சுரல்ஸோடைய ஷேக் மியானுடைய ப்ராடக்ட் கிடையாது. இறைவன் இயற்கையாக உலகத்தில் கொடுத்த, பூமியில் கொடுத்து விளைந்து 300 வருஷம் முன்னாடி ஒரு சந்தோஷமான சமுதாயம் இருந்துச்சுல்ல, ஆரோக்கியமாக இருந்தாங்க. 40 வருஷம் முன்னாடி இருந்தாங்க, இப்போ சுத்தமாக இல்லை. அந்த மக்கள் இயற்கையாக சாப்பிட்ட, அதில் இருக்கக்கூடிய அதிபர்களும் மன்னர்களும் சாப்பிட்ட உணவை நாங்கள் இன்னைக்கு சாமானிய மக்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். இதில் கூட எல்லா ப்ராடக்ட்டும் பார்த்தீங்கன்னா அஸ்வகந்தா ஆகட்டும், சஃபேத் முஸ்லி, சிலாஜித் எல்லாம் வசதியானவங்க சாப்பிட்டாங்க. நான் இன்னைக்கு பாமர மக்கள் கொண்டு வந்து சேர்த்தது தான் இன்றைக்கி மான அந்த ஒரு அதிசயம் சொன்னால் அதுதான். இன்றைக்கி ஆட்டோ டிரைவரு, கார் ஓட்டுறவங்க, லாரி ஓட்டுறவங்க, இந்த மாதிரி ரொம்ப எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய 1 லட்சத்துக்கு மேற்பட்ட கஸ்டமரில் 80% ஏழைகள் தான்.
ஆமாம், 20% அல்ட்ரா விஐபியில் இருக்காங்க. ஸோ சுப்ரீமில் இருப்பாங்களா, சூப்பர் பவர் சென்னை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய அரசியல்வாதி, ஒரு பெரிய பெரிய விவிஐபிஸ்லாம் நம்ம ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்றாங்க. அவங்களால வந்து அவங்களோட வெளியே சொல்ல முடியாது. நம்ம இஸ்ரோவில் நம்மளோட ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டவங்க இருக்கிறாங்க. அதே போல் வந்து சாஸ்திரி பவனா பாஸ்போர்ட் ஆஃபீஸ், அதில் நம்ம ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டோம் நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, அத்தனை பேர் வாங்கி சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த ப்ராடக்ட் வந்து அந்த ஃபெர்டிலிட்டிக்கு வந்து நிச்சயமாக அது அவங்க கை விட்டாங்களே, அவங்களுக்கு கூட நம்ம ப்ராடக்ட் குழந்தை கொடுத்துருக்கு. அதுவும் 1000க்கு மேலே. அந்த மாதிரி உள்ளவங்களை ஒரு 30 பேர் சேர்த்து ஒரு வைக்கலான்னு ஒரு ஆசைப்படுறோம். ஆனால் அவங்க வெக்கப்படுறாங்க முகத்தை காட்டுறதுக்கு. ஆனால் ஒரு யூடியூபர் வந்து நம்மள்ட்ட கேட்டார், நான் ஒரு 30 ஃபேமிலி கூப்பிட்டு வரேன், ஒரு 70,000 ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னாரு. நம்ம அது வந்து இல்லை, லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம ஒரிஜினல் நம்ம ப்ராடக்ட் வாங்கி சாப்பிட்டவங்களும் கூப்பிட்டு வருவோம் அப்படி சொல்லி இப்போ ஒரு 7 பேர் ரெடியாக இருக்காங்க. இன்னும் 23 பேர் உங்கள் video தரப்பில் ரெடி ஆகிட்டாங்கன்னா தாராளம் உங்கள்கிட்ட வாங்கி சாப்பிட நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓ,
ஆமாம், பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெடி ஆகிட்டாங்கன்னா கூட யாருக்கு குழந்தை உண்டாச்சோ, யார் வந்து அவங்க பர்சனலாக ஃபிசிக்கலாக அவங்க ஒரு சேஞ்சஸ் பார்த்தாங்களோ உடம்புல, அவங்க கொஞ்சம் நான் என் முகத்தை காட்டினாலும் பிரச்சனை இல்லை பையன் ரெடி ஆனாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள சக்ஸஸ் மீட் வைப்போம்.
நேர்மை உங்ககிட்ட குறையாத வகையில் ப்ராஃபிட்டும் குறையாது உங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சூப்பர் பை. பை, நிகழ்ச்சியோட இறுதி கேள்வி பை.
சொல்லுங்கள்.
இப்போ இந்த ஒரு ப்ராடக்டை நீங்களாம் வாங்கி சாப்பிட்லாம், நீங்கள் வாங்க வேணாப்பா அப்படின்னு உங்களோட மனசுலேருந்து ஓப்பனாக சொல்லலாம்.
ஆ
பிஸ்னஸ் மேனை தள்ளி வச்சுட்டு ஒரு பசங்களோட வீட்டில் இருக்க ஒரு அப்பா வச்சுக்கோங்களேன் அப்படின்னு நீங்கள் சொல்லி நிகழ்ச்சியை முடிக்கலாம் பை.
கண்டிப்பாக. ஆமாம். அதாவது ப்ரோ, நீங்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு சந்தோஷத்துக்காக எடுத்துக்கலாம். இல்லை அந்த 87% நீங்கள் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். நாங்கள் வாங்காதீங்கன்னு சொல்கிறது யார் அப்படின்னா, கல்யாணமே இப்போதைக்கு ஆகாது, எனக்கு 18 வயசு 19 வயசு நிறைய பசங்க கால் பண்ணுறாங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100க்கு மேற்பட்ட கால் டெய்லி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வயசில் உள்ள பசங்க 19 18 20 எனக்கு வேணும் பாய், எனக்கு ஆசையாக இருக்குது சொல்லுவாங்க. நாங்கள் கொடுக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட தயவுசெய்து கால் பண்ணாதீங்க, உங்களுக்கு கொடுக்கவும் மாட்டோம்.
சின்ன சின்ன பசங்களா பை?
சின்ன பசங்க, அதாவது சின்ன பசங்க, அவங்க நம்ம சின்ன பசங்க, அவங்க பெரிய பசங்க தான்.
18, 19னா
19 20 25 வயசு தான் கல்யாணம் ஆகும். 20 வயசுலேயே கேட்பான், 21 வயசுலேயே கேட்பான். ஜிம்முக்கு போனால் கொடுப்போம். ஏன்னா ஜிம்முக்கு போனால் அந்த உடல் சக்தி அதில் செலவாயிடும். ஜிம்முக்கு போக மாட்டான், சும்மா சாப்பிட்டா அவனுக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் உருவா வாய்ப்பு இருக்குது. நரம்புகள்லாம் கொஞ்சம் புடச்சிக்கிட்டு வரும், தப்பு பண்ண வாய்ப்பு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தா தப்பு நடக்குது ரொம்ப. இன்றைக்கி இந்தியாவோட நிலைமை கடந்த ஒரு வாரமாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குது. நிச்சயமாக இந்த இந்தியா மாற்றும். இந்தியா வந்து ஒரு நல்ல நாடு, கலாச்சாரத்தில் வந்து உயர்ந்த நாடு. நம்ம அங்கே பிறந்ததுக்கு நம்ம என்ன சந்தோஷப்படணும். அப்படிப்பட்ட ஒரு நாடு. அதுக்கு சில கெடுதிகள்லாம் வருது, அதில் சீக்கிரமாக துடை தெரியப்பட்டு நீங்கள் அதுக்கான முயற்சிகள் செய்கிறீங்க. நல்ல நாடாக நம்ம இந்தியா மறுபடியும் மாறும்.
ஓகே பை, ஒரு நல்ல பிஸ்னஸ், நல்ல ப்ராடக்ட், நல்ல மெசேஜ். பை, இந்த செக்ஷுவல் வெல்னஸில் மா நேச்சுரல்ஸோட கான்ட்ரிபியூஷன் எந்த அளவுக்கு இருக்கு?
கண்டிப்பாக. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 lakhs. நீங்கள் உங்கள்கிட்ட வரும்போது நாங்கள் 1.5ல இருந்தோம், 1ல இருந்து அப்புறம் செகண்ட் video தேர்ட் video 1.5 இருந்தோம். இப்போ 2 lakhs plus கஸ்டமர்ஸை வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஆக்கியிருக்கிறோம். 2000க்கு மேற்பட்ட குழந்தை இனிமேல் பறக்காது. இந்த மது அருந்ததுனால அசுஸ்பெர்மியா, ஜீரோ ஸ்பெர்ம், அப்புறம் டெய்ல் இருந்தால் ஹெட் இருக்காது, ஹெட் இருந்தால் டெய்ல் இருக்காது, ப்ராக்ரஸிவ் மொட்டிலிட்டி இருக்காது, மொட்டிலிட்டியில் பிரச்சனை இருக்கும். இந்த மாதிரி என்னென்னமோ அந்த கேஸ்லாம் இனிமேல் குழந்தை இது 28 lakhs வரைக்கும் செலவு பண்ண கப்புள்ஸ்லாம் நம்ம ப்ராடக்ட் மூலியமாக குழந்தை பிறந்திருக்கு ப்ரோ. கிட்டத்தட்ட 2000 plus couples.
அதாவது நேச்சுரலாக எந்த விதமான பெரிய ட்ரீட்மெண்ட் இல்லாமல், லட்சக்கணக்கில் செலவு இல்லாமல் நம்ம ப்ராடக்ட். அதுவும் ஒருத்தர் இப்போ மது அருந்திட்டு 7 வருஷமாக அவருக்கு குழந்தையில டாக்டர் சொல்லிட்டாங்களா, நீங்கள் ஓவர் ஆல்கஹால் எடுக்கிறதுனால நீங்கள் ஐவிஎஃப் இல்லை இதான் போய் ஆகணும்னு சொல்லி. அப்படி உள்ளவர் இப்போ ரீசெண்ட் ஒரு 3 days back Kanyakumari distributor மூலியமாக வாங்கினவருக்கு குழந்தை. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிபியூட்டரே பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸாக குழந்தை இல்லாமல் குழந்தை கிடச்சது. எங்கள்கிட்ட இருக்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லாம் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு டிஸ்ட்ரிபியூட்டர் நம்ம யாரும் நம்ம கம்பெனிலேருந்து கொண்டு போய் வைக்கல, இன்னைக்கு வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலை. நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ்லேயே மோர் ஓவர் ஒரு 10+ டிஸ்ட்ரிபியூட்டர்ஸுக்கு குழந்தை பிறந்ததுக்கு பிறகு அவங்க என்ன டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக ப்ரோ,
இந்த மகிழ்ச்சியோட நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு ரொம்ப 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 நன்றி பை.
நன்றி நன்றி ப்ரோ.
ஆக்சுவலாக மொதல் வாட்டி நம்ம video போஸ்ட் பண்ணோம்னு நிறைய பேர் கேட்டாங்க, செகண்ட் டைம் எடுப்பீங்களா அப்படின்ட்டு.
கண்டிப்பாக ப்ரோ. ஆமாம் ப்ரோ, கண்டிப்பாக ப்ரோ.
அவங்களே இப்போ ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்த பாசிட்டிவ் மெசேஜ் வந்து நீங்கள் சொல்லவே இல்லையே. சில பேர் கமெண்ட் போட்டு, நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், அந்த மாதிரி கமெண்ட் யாரும் போட்டிருக்காங்களா வாங்கி சாப்பிட்டுட்டு?
பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு பை, நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா நெகட்டிவ் நான் கேட்குறேன்னா அதோட ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். வந்திருக்கு.
கண்டிப்பாக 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 ப்ரோ.
நெக்ஸ்ட் டைமும் பார்ப்போம் பை. நெக்ஸ்ட் சிட்டிங்கில் இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி பை.
நன்றி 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 ப்ரோ. Thank you bro.